Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நாலு பேரும் சேர்ந்து அந்த பிஏவோட ரூம்ல போயிட்டு ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டா நம்ம சூர்யா பிஏவுக்கு ஃபோன் பண்றாப்ல. பிஏ ஃபோனை அங்க மறந்து வச்சுட்டு போயிட்டாப்லையாட்டுக்கு செல்போனை. உடனே நம்ம கோடீஸ்வரியும் ஃபோனை அட்டன் பண்ணிடுறாங்க. அப்ப சூர்யா பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கோடீஸ்வரியும் லைட்டா குரலை மாத்தி பேசுறேங்கிற பேர்ல ஏதோ பேசி நம்ம சூர்யா வந்து அழகியோட அம்மாவை பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றத இவங்க நாலு பேருமே கேட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போனா கண்டிப்பாக வந்து இந்த ரூம்ல அழகிய பற்றின டீட்டெயில் ஏதாச்சும் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே பிஏவும் வந்துடுறாப்புல ரூமுக்கு. ரூமுக்கு வந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது நாலு பேரும் பார்த்து மிரண்டர்றாங்க. இருங்க இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு பிஏ சொல்ல, நானே ஃபோன் பண்ணணும்னு நினை சொன் ஃபோன் பண்ணணும்னு தான் நினைச்சேன், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தா பிஏவோட லேப்டாப்ல எல்லா விஷயமுமே இருக்கு. ஸோ அதில் வந்து பிஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வேலை பார்க்குற ஆபீஸுக்கு தெரியாமல் அந்த ஆபீஸ் பேரில் நிறைய டொனேஷன் வாங்கி தன்னோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சின்ன வீட்டோட ஃபோட்டோலாம் வச்சிருக்கிறாப்புல. இதெல்லாமே ஐஸ்வர்யா எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை வச்சு பிஏவை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிஏவும் வேற வழி இல்லாமல் அவருக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாமே சொல்றாப்புல. அதாவது கண்டிப்பா அழகி பாப்பா சூர்யாவோட புள்ள இல்லை அப்படிங்கிறது தெரியும், ஆனா உங்க வீட்டுல இருக்கிற வேற யாரோ தான் அந்த பாப்பாவுக்கு அப்பா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்ப சூர்யா எங்கேயோ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த பாப்பாவோட வந்த கார்டியன் வந்து பாத்தீங்கன்னா சாவுற நிலைமையில தான் எனக்கு இந்த உண்மையை சொன்னாரு, மற்றபடி யாரு அப்பான்லாம் சொல்லல அப்படிங்கிறத மட்டும் பிஏ சொல்லிடுறாப்ல. இருந்தாலும் பிஏ வந்து பாதி உண்மை தான் சொல்லியிருக்கிறாப்ல, இன்னும் வந்து எனக்கு முழுசா டீட்டெயில் வேணும் அப்படின்னு பிஏவை மிரட்டி பாக்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு பிஏவும் சொல்லி பாக்குறாங்க. உடனே பிஏ போன்ல இருந்தே சரோஜினி மேடத்துக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. பிஏ வந்து இந்த இவ்வளோ பெரிய ஃப்ராடா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரோஜினி மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்களுக்கும் எதுவும் தெரியாது, சூர்யா தான் கிளம்பி அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கிறாப்ல, அவரு தான் அழகி பாப்பாவோட அம்மாவை மீட் பண்ண போயிருக்கிறாரே, எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.